வந்து இது வரைக்கும் முதலமைச்சர் போயிருச்சா போகலையான்றது தெரியல. இந்த கோரிக்கையை நான் கண்டிப்பாக நான் முதலமைச்சர்கிட்ட எடுத்துகிட்டு போகிறேன். உங்களுக்கு நியாயம்.
58 கிராமம் இருக்குது. 58 கிராமம் வந்து அந்த 58 கிராம நாட்டாமைகள், தலைவர்கள், காலாடி எல்லாரும் எங்களுக்கு உறுதுணையாக நிற்க முழு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை அமைச்சர் அவர்கள் வந்து வந்திருந்தாங்க. அவங்கள பார்க்குறதுக்கு சின்னோடப்பு கிராமம் சார்பாக நாங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டோம். அவங்க எங்கள் அமைப்பு மூலிமா வாங்கி கொடுத்துருக்காங்க. அதனால் நேராக அவங்கள வந்து எங்கள் மக்களோட கோரிக்கைகளை வந்து அவருக்கு கொண்டு போகிறதுக்காக இங்கேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு போயிருக்கோம். அவர்கிட்ட போய் பார்த்தோம். அவர் எங்களுக்கு நல்ல மரியாதை கொடுத்தாரு. உட்காந்து பேசிட்டு, நான் உங்களோட இது வரைக்கும் முதல்வருக்கு உங்கள் தகவல் போயிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியலை. நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் இந்த தகவலை வந்து மேலிடத்துக்கு கொண்டு போய் ஒரு நல்ல முடிவை நான் உங்களுக்கு தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்த மாரி சொல்லிட்டு போயிருக்காங்க. நாங்கள் அப்படியே நாங்களும் அங்கே 18 கிராம சங்க சபை இருக்குது. அவங்ககிட்ட வந்து நாங்கள் எங்களோட உதவி நாடி எல்லாரும் மக்கள் பேசியிருக்காங்க. கிராம நாட்டாமையெல்லாம் தலைவர் எல்லா பேரும் கலந்து பேசி நாங்கள் இந்த தொடர் போராட்டத்தை வந்து நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். அவங்ககிட்ட நாங்கள் ஆதரவு கேட்டிருக்கோம். அவங்க முழு மனசோட ஆதரவு கண்டிப்பாக தாரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 18 பெட்டிகள் 58 கிராமம் இருக்குது. 58 கிராமம் வந்து அந்த 58 கிராம நாட்டாமைகள், தலைவர்கள், காலாடி எல்லாரும் எங்களுக்கு உறுதுணையாக நிற்க முழு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. அதுபோக அப்புறம் இருக்கங்குடி கோயில் நிர்வாகம் போனோம். அங்கே உள்ள கிராம நாட்டாமைகள், காலாடி தலைவர்கள் எல்லாருமே எங்களுக்கு முழு சப்போர்ட்டு தர்றதுக்கான உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. நாங்கள் இங்கே சின்னோடப்பில் நாங்கள் வந்து தொடர்ந்து தொடர் போராட்டம் வந்து நாங்கள் இருந்துக்கிட்டே இருப்போம். இனிமே தென் தமிழகத்தை வந்து அவங்களும் அங்கேருந்து போராட்டங்கள் வந்து நடத்திக்கிட்டே இருக்க போகிறாங்க. நடத்துகிறோம்னு சொல்லியிருக்காங்க, நடத்துவாங்க.
இப்போ உங்களுக்கு
எங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மதுரை மாவட்டத்தில் இங்கே எங்கள் ஊரில் தேவைப்படும் போது கண்டிப்பாக அங்கே வருவாங்க, வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 10,000 20,000 பேர் இங்கே வருவாங்க. எங்களுக்கான போராட்ட காலத்துக்கு ஒரு வலு கிடைக்கும்.
19ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நீதிமன்றம் வந்து ஸ்டே சொல்லியிருக்காங்க. ஆனா போராட்டத்தை தொடர்றதுக்கான காரணம் என்ன?
இங்கே 19ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. முதல் 11ஆம் தேதி சொன்னாங்க. இப்போது நேற்று நாங்கள் போட்ட கேஸுக்கு வந்து இன்னைக்கு 19 வந்து மாற்றி சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு வந்து வாய்தா தான் தள்ளி போகுது தவிர எங்களுக்கு 17ஆம் தேதி வந்து அவங்க இடிச்சிருந்தாங்கன்னா நேரம் எங்கள் ஊரே சுடுகாடாக இருந்திருக்கும். எங்களுக்கு வந்து இந்த ரோடு தான் இடிச்சிருந்தாங்கன்னா அது ரோட்டில் தான் படுத்து கிடக்கும். இந்த போராட்டம் வந்து ஏன் எங்கள் ரோட்டில் கிடக்கும்னா, எங்கள் வீடை இடிச்சிட்டாங்க. எங்கள் மனநிலைமை வந்து எங்கள் வீடை இடிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து ரோட்டில் தான் இருக்கணும். ரோட்டில் தான் சோறு சாப்பிட்டுட்டு எதுனாலும் எங்கள் ரோட்டில் தான் எங்களோட வாழ்க்கை வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு ஆண்ட முன்னேற்றம் அந்த வீடு வந்து வீடுன்னு பேரில் இருக்குது. எங்கள் குடும்பம் கொடுத்தனெல்லாம் அங்கே இல்லை. எங்கள் மக்கள் இப்போ நைட்டு வந்து 10 மணி 11 மணி 12 மணிக்கு பாருங்கள், கோயிலில் 10 பேர் படுவான், 50 பசங்க கிடக்குறாங்க முன்னாடி. எங்களுக்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கையில் இருக்கோம் நாங்கள் வந்துட்டு. ரோடு தான் எங்களுக்கு இப்போ நாங்கள் இந்த ரோடு எங்களுக்கு வீடு இடிச்சிட்டாங்க. எங்களுக்கு மறு குடியமைப்பு இதனால நாங்களுக்கு கண்டிப்பாக எங்களுக்கு கிடைச்சாகணுன்றதுக்காக நாங்கள் ரோட்லேயே கிடக்கோம்.
கோரிக்கை நிறைவேற வரையும் இந்த போராட்டம்.
கோரிக்கை நேரம் வரைக்கும் நாங்கள் தொடர் போராட்டங்கள் வந்து நடத்திக்கிட்டே இருப்போம். இனி போகும் பட்சத்தில் நாங்கள் நைட்டு நீங்கள் வீட்டுக்கு கூட போகாமல் நைட்டு மேலே அங்கே இருந்தால் கூட எங்கள் பிள்ளைட்டியோட இங்கே கொண்டு வந்து கிடக்கிறதுக்கான வாய்ப்பு சூழ்நிலையும் நீங்கள் உருவாக்கி கொடுத்தீங்கன்னா அதையும் நாங்கள் செய்ய தயாராக தான் இருக்கோம். இங்கே இருப்போம். நாங்கள் பேர் வெள்ளையன் சின்னோட.
இப்ப அமைச்சர்கிட்ட வந்து கோரிக்கை மனு கொடுத்துருக்கீங்க இல்லையா? அமைச்சர் உங்களுக்கு எந்த விதமான உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறாரு?
நாங்கள் போய் அமைச்சரை போய் பார்க்க போனோம். அவர் எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. வருவாய்த்துறை அமைச்சரை போய் நாங்கள் போனோம். ஆனால் எங்கள் கிராம மக்கள் அத்தனை பேரும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதுபோக அவர் சொல்லியிருக்காரு, இந்த உங்களோட கோரிக்கை வந்து இது வரைக்கும் முதலமைச்சர் போயிருச்சா போகலையான்றது தெரியல. இந்த கோரிக்கையை நான் கண்டிப்பாக நான் முதலமைச்சர்கிட்ட எடுத்துகிட்டு போகிறேன். உங்களுக்கு நியாயமான கோரிக்கையை வாங்கி தரேன். நீங்கள் தைரியமாக போங்க. எங்கள் தென் மாவட்டத்தில் அத்தனை மகாசபை தலைவர் ஜெயக்குமார் அண்ணன் தலைமையில் எங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுத்தாங்க. அத்தனை தென் மாவட்டத்திலோட தேவேந்திர வேளாளர் அத்தனையும் 18ஆம் தேதி வரையும் நீங்கள் போராட்டத்தில் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. அத்தனை பேரும் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வருவாங்க. எங்களுக்கு மறு குடியிருப்பு அமையும் தட்டி இந்த போராட்டம் தொடர்ந்து நாங்கள் நடத்திட்டு தான் இருக்கோம்.